அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு தைப்பூசத்தை பற்றி தாங்க. தைப்பூசத்துக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி விரதம் இருப்பாங்க. ஒரு சில பேர் 48 நாள் இருந்திருக்கலாம், 27 நாள், 21 நாள், 15 நாள், 13 நாள், 11 நாள், 9 நாள் போயிட்டு 5 நாளும் முடிஞ்சிருச்சு. இதுவுமே நீங்கள் இருக்கணும் ஆசைப்பட்டா இன்னிலிருந்து 3 நாள் இருக்கலாம். இல்லை எங்களால் விரதமே இருக்க முடியலையே அப்படின்னு நினச்சிங்கன்னா தைப்பூசத்தன்று ஒரே நாள் மட்டும் விரதம் இருந்தால் கூட போதுங்க. அந்த 48 நாள் இருந்த பலனும் உங்களுக்கு கிடைக்கும். எதுக்காக நம்ம விரதம் இருக்கிறோம்? நம்ம வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நம்மளை விட்டு நீங்கணுன்றதுக்காக தான் வேண்டி விரதம் இருப்போம். பெரும்பாலும் வந்து மற்ற தெய்வத்துக்கிட்டலாம் நம்ம கேட்காமையே வரம் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் முருகப்பெருமான்கிட்ட மட்டும் நம்ம கேட்டால் தான் அந்த வரம் வந்து நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நான் சொல்ல போகிற இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தைப்பூசத்தன்று செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கவே முடியாத அளவுக்கு நல்ல மாற்றம் வந்து கிடைக்கும். இந்த வருடம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வருடம் அந்த கஷ்டத்துலேருந்து நீங்கி ஒருபடி மேலே நீங்கள் போவீங்க. இது கண்கூடாக நீங்கள் காணலாம். அதுவும் குறிப்பிட்ட இந்த ஒரு மணி நேரத்தில் நான் சொல்ல போகிற இந்த விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குன்னு ஒரு பவர் இருக்குது. அதுவும் செவ்வாய்க்கிழமையன்று தைப்பூசம் வரதுனால செவ்வாய் ஓரை இந்த நேரத்தில் தான் கண்டிப்பாக நீங்கள் இந்த விஷயத்தை செய்யணும். இந்த ஒரு மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா காலை 6 to 7 வரும், மதியம் 1 to 2 வரும், இரவு 8 to 9 வரும். எந்த நேரம் உங்களுக்கு வந்து ஃபேவராக இருக்கும் அப்போ நீங்கள் இந்த வேண்டுதலை செய்யலாம். பெரும்பாலுமே அன்றைய காலை தினம் 6 to 7 செய்கிறது நல்லது. ஏன்னா அன்றைக்கி காலையிலேருந்து நம்ம உபவாசம் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம் இல்லைங்களா? பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துப்போம். எழுந்து நம்ம பூஜை வேலையெல்லாம் முடிச்சுட்டு காலை அந்த 6 to 7க்குள்ளே செய்யலாம். இல்லை நாங்கள் வேலைக்கு போகிறோம், ஆனால் விரதம் இருக்கோம், வீட்டில் வந்து சிம்பிளாக பூஜைலாம் பண்ணுவோம், இது உட்காந்து செய்ய எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னா நீங்கள் மதியத்தில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்க பட்சத்தில் மதியத்தில் செய்யலாம். இல்லை வேலைக்கு போகிறீங்களா இரவு 8 to 9 செய்யலாம். ஆனால் அன்றைய தினம் முடிவதற்குள் கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னா எந்த ஒரு வேண்டுதலுமே முழு நிலவு அன்று செய்யும் போது அது முழு பலன் கிடைக்கும். அன்றைய தினம் பௌர்ணமியும் வருது. தை பௌர்ணமியும் மிகவும் சிறப்பான நாள். அதனால் கண்டிப்பாக அந்த வேண்டுதலை நீங்கள் இந்த நேரத்தில் தான் செய்யணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அந்த வேண்டுதல் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம பூஜை ரூம்லாம் எப்போ போல் சுத்தப்படுத்தி விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுக்கோங்க. நல்லா மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து என்ன ஒரு வேண்டுதல், இந்த வேண்டுதல் நிறைவேறாமல் தான் என் வாழ்க்கையில் ரொம்ப நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு ஒரு சில வேண்டுதல் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த வேண்டுதலை மனசார நினச்சி எழுதுங்க. நான் ஜஸ்ட்டு வந்து வீடியோக்காக இப்போ எழுதுகிறேன். வெள்ளை நிற பேப்பரை எடுத்துக்கோங்க. வெள்ளை நிற பேப்பர் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் மஞ்சளில் வந்து கொஞ்சம் பன்னீர், அப்புறம் ஜவ்வாது விட்டு கரைச்சிக்கோங்க. கரைச்சிக்கிட்டு ஸ்டார் வரையணுங்க. அந்த அருகோணம் வந்து பார்த்திங்கன்னா கோலம் வந்து வரையணும். ஸ்டார் வரைஞ்சி அதை சுற்றி சரவண பவ அப்படின்னு எழுதணும். நீங்கள் இதை எழுதும் போதே ரொம்ப மனசுக்குள்ளே வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து ரொம்ப பாரமாக இருக்கும் இல்லைங்களா, வெளியவே சொல்ல முடியாது. அந்த மாதிரி விஷயங்களை வந்து சீக்கிரம் வந்து அது வந்து எங்களை விட்டு போகணும், நல்லது நடக்கணும்னு வேண்டிக்கிட்டு எழுதுங்க. சுற்றி சரவண பவ அப்படின்னு எழுதணும். எப்போவுமே செவ்வாய்க்கிழமை பூஜை செய்யும் போது இந்த அருகோண கோலம் பூஜை அறையில் போட்டு அதுக்கு மேலே வெற்றிலை தீபம் வச்சு நம்ம செய்வோம் இல்லையா, அதே மாதிரி தாங்க இப்போ இந்த பேப்பரில் அதேமாதிரி சரவண பவன் எழுத போகிறோம். எழுதிட்டு அதுக்கு உள்ள நம்மளுடைய என்ன வேண்டுதலோ அந்த வேண்டுதல் வந்து நீங்கள் எழுதலாம். இப்போ வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ எங்கள் ஹஸ்பண்ட் தொழில் செய்கிறாங்க இல்லையா, ஸோ தொழில் நல்லா நடக்கணும் அப்படின்னு எழுதியிருக்கேன். இதை விட மிகப்பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை தான் இருக்கும். கடன் இல்லாமல் யாருமே இருக்க மாட்டாங்க இல்லையா. ஸோ அந்த கடன் தொகையும் நீங்கள் உள்ளே எழுதலாம். கடன் தொகையை எழுதியும் கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதலாம். இல்லைன்னா நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்களுடைய பேரை எழுதி கிட்ட நாங்கள் வாங்கின இவ்வளோ ரூபாய் கடன் வந்து சீக்கிரமாக நாங்கள் அடைச்சிடணும், அடுத்த தைப்பூசத்துக்குள்ளே என்னோட வேண்டுதல் நிறைவேறிடணும், அவங்க கடன் வந்து முடிஞ்சிடணும் அப்படின்னு வேண்டி நீங்கள் எழுதி பாருங்கள். கண்டிப்பாக 100% உங்களுக்கு நடக்கும். இதேமாதிரி குழந்தை இல்லை, குழந்தை பேர் கிடைக்கணுன்னாலும் நீங்கள் எழுதலாம். அப்படி எழுதும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே தெய்வத்துக்கிட்ட ரொம்ப மனமுருகி நம்ம அறியாமல் வந்து பிரார்த்தனை செய்யும்போது ஒரு சில நேரம் வந்து நம்மளே அறியாமல் அழுதுருவோம் இல்லைங்களா. அது வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்து மேலே இருக்கிற அதீதமான அந்த அன்பு பக்தின்னு சொல்லலாம். அப்படி நம்ம மனமுருகி வேண்டிக்கிட்டு நம்ம எழுதலாம். எந்த பிரச்சனைக்கு வேணால் எழுதலாம். திருமண தடை இருக்குன்னா தடை நீங்கணும்னு சொல்லிட்டு எழுதலாம். நீல வண்ண பேனால எழுதலாம், பச்சை வண்ண பேனால எழுதலாம். கருப்பு வண்ணம் மட்டும் தவிர்த்துடுங்க. மற்றபடி இந்த வேறு என்ன ரெட் கலர் இருக்கா அதில் கூட நீங்கள் எழுதலாம், தவறு கிடையாது. மேலே வந்து விநாயகருக்கு அந்த சுழி போட்டுக்கிறேங்க. நம்ம ஆல்ரெடி வந்து இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு முன்னாடியே விநாயகரையும் உங்கள் குலதெய்வத்தையும் மனசு நினச்சிக்கோங்க. நான் அப்படி நினச்சிட்டு தான் இப்போ வந்து வீடியோக்காக இருந்தாலுமே அப்படி தான் நான் எழுதினேன். எழுதிட்டு இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் உங்கள் பூஜை அறையில் தைப்பூசத்தன்று நான் சொல்கிறேன், எடுத்துகிட்டு போய் வச்சு நீங்கள் பூஜை பண்ணணும். தூப தீப ஆராதனை காட்டி கற்பூரம்லாம் காட்டும் போது காட்டுங்க. கண்டிப்பாக எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், கோடி கடனாக இருந்தாலும் கடன் தொல்லை நம்ம விட்டு நீங்கும். குழந்தை பேர் இல்லைன்னா குழந்தை பேர் கிடைக்கும். அடுத்த தைப்பூசத்துக்குள்ளே நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்களே எனக்கு சொல்லுவீங்க. இது மட்டும் இல்லாமல் 6 தீபம் ஏற்றுங்க. அன்றைய தினம் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம்னா, நார்மலாக நம்ம தீபம் ஏற்றுவோம். ஆனால் 6 வெற்றிலை தீபம் வந்து அன்றைய தினம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. நம்ம என்னதான் வீட்டில் பூஜை செஞ்சாலுமே அருகில் இருக்க ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று முருகப்பெருமான் இருப்பார் இல்லையா, அபிஷேகம் பண்ணாங்கன்னா அபிஷேகத்துக்கு தேவையான பொருள் வாங்கி கொடுங்க. அப்படி அபிஷேகம்லாம் பண்ண மாட்டாங்க, காலையிலே பண்ணிடுவாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்களால் முடிஞ்சது பூ வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். வீட்டில் ஏதாவது பிரசாதம் செஞ்சு அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் கோயிலில் வரவங்களுக்கு கொடுக்குறது ரொம்ப நல்லதுங்க. இது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் நாம் வாங்க வேண்டிய முக்கியமான பொருள்னு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு கண்டிப்பாக வாங்குங்க, சுக்கு வாங்குங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உப்பு, மங்களகரமான பொருள், மஞ்சள் இதெல்லாம் வந்து வாங்குறது ரொம்ப நல்லது. வாங்கி பூஜை அறையில் வைங்க. இப்போ நான் எழுதிட்டேன் பார்த்தீங்களா, பூஜை அறையில் திறந்து வச்சு நல்லா வேண்டிட்டு பூக்கள் கொஞ்சம் அது மேலே போட்டுட்டேன். இது நல்லா காஞ்ச உடனே இதை மடித்து முருகர் பாதத்தில் வச்சுருங்க. இல்லை ஒரு பர்ஸ் இருந்ததுன்னா அந்த பர்ஸில் போட்டு முருகர் படம் எங்கே வச்சுருக்கீங்களோ அங்கேயே வைங்க. இல்லை ஃபோட்டோவுக்கு பின்னாடி வச்சுருங்க. அப்படி வைக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் 100% வந்து நிறைவேறுங்க. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இந்த கஷ்டத்தெல்லாம் போக்கக்கூடிய தெய்வம்னா முருகப்பெருமான்.
நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும். ஒரு சில பேர் வந்து வீட்டிலேயே இலை போட்டு படையல் வைப்பாங்க. சில பேர் நார்மலாக வெள்ளிக்கிழமை கும்பிட்ற மாதிரி கும்பிடுவாங்க. உங்களுடைய பழக்கம் எப்படியோ அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். வீட்டில் சிலை இருந்தால் அபிஷேகம் ஆராதனை செய்து கொஞ்சமாக சக்கரை பொங்கல் செஞ்சு வைங்க, ரொம்ப நல்லது. ஏதாவது இனிப்பான பொருள் வந்து முருகப்பெருமானுக்கு நீங்கள் படையலாக வைக்கும்போது உங்கள் வாழ்க்கையும் மேலும் மேலும் சிறக்கும், நல்ல மாற்றமும் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த பதிவை பார்க்குற ஒவ்வொருத்தருமே செஞ்சு பாருங்கள். அடுத்த வருஷத்துக்குள்ளே நல்ல மாற்றம் கிடைக்கும். முருகப்பெருமான் கோயிலுக்கு போகும்போது நீங்கள் செய்ய வேண்டிய இன்னும் ஒரு முக்கியமான விஷயம்னா, 2 நெய் தீபம் ஏற்றுங்க. ஏற்றிட்டு கோவிலில் 12 முறை வலம் வரணுங்க. பொதுவாகவே 27 முறை, 9 முறை, 5 முறை அப்படி சொல்லுவோம். ஆனால் முருகப்பெருமானுக்கு 12 முறை வலம் வந்து பாருங்கள். நீங்கள் எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை விட்டு வெளியே வந்துடுவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து நிறைய விஷயங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயம் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லி அவங்க அதை ஃபாலோ பண்ணும்போது அந்த புண்ணியமும் வந்து உங்களை சேரும். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன். ஆறுமுகம் அளித்திடும் அனுதினமும் ஏறுமுகம்.